என்ன மாதிரி யாரும் ஏமாந்துட வேணாம். அதனால தான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வைக்கிறேன். ரொம்ப மன கஷ்ட ரொம்ப மன கஷ்டத்தோடு தான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வைக்கிறேன் நான். என்னன்னு கேட்டால், எங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேர்த்துக்குமே நாலாம் மாதம் பதிமூணு பதினாலு பர்த்டே இருந்துச்சு. அப்போ எனக்கிட்ட சொன்னிச்சுங்க, அம்மா நாங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்க, நீங்கள் எந்த முறை இல்லை தானேம்மா, எனக்கா எங்களுக்காக குஷன் செட் ஒன்றும் பீர் ஒன்றும் எனக்கு வாங்கி தாங்கம்மான்னு கேட்டாங்க. அப்போ நான் ஆன்லைன் மூலியமாக டிக்டாக் மூலியமாக ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். நிலு நிலுக்கான்னு சொல்லி நான் அந்த ஐடி அந்த டிக்டாக் டைம் போட்டிருக்கேன் நான். அப்போ நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நோம்பு டைமில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரித்து சல்லி அது என் பிள்ளைகள் தின்றுருந்தா கூட பரவாயில்ல. அப்போ நான் அந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு நான் காசு போட்டேன். நான் ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் காசு போட்டேன். ஆனால் அந்த காசு போயிட்டு அவங்க கிடைச்சோன்னு கிட்டத்தட்ட நான் ஒரு இரநூத்தம்பது கோல் அடித்தேன். அவங்களுக்கு எந்த கோலையுமே ஆன்சர் பண்ணலை. என் போன நம்பரில் ரெண்டையும் ப்ளாக் பண்ணிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு உங்களை சந்திக்கிறது மிக மிக கேவலப்படுகிறேன். அது இலங்கை நாட்டை நினைச்சு கேவலப்படுகிறேன். அதாவது சைனா நாடுன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எப்படி முன்னுக்கு வந்தது, எப்படி இன்னும் சுறுசுறுப்பாக அவற்றை அவர்கள் நாடு மேல் நோக்கி போய்கொண்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு என்ன காரணம் என்று படியாக நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா? அதாவது அவர்கள் செய்கிற பொருள் எல்லாமே டூப்ளிகேட் பொருள் தான். அதாவது பொருளில் ஓரளவுக்கும் நம்பிக்கை இல்லை ஒரு உலக நாடுகளுக்கு. ஆனால் அந்த உலக நாட்டுக்கு அந்த பொருள் தேவை என்றதுக்காக அந்த பொருளை வாங்குறாங்க. அதில் என்ன மெயின் காரணம் என்று பார்த்தோம்னா நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை அந்த சைனா நாட்டுக்காரர்கிட்ட இருக்குது. அதாவது நாங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு பணம் ஒரு பொருளை வாங்கி நம்ம இருந்த அனுப்பி நம்ம இருந்த சைனாக்கு நாளைக்கு அந்த பொருள் ஒரு பத்து நாள் கழிச்சாது என்ற யூகேல என்ற வீட்டில் வந்து கிடக்கு. ஆனால் இலங்கை அப்படி இல்லை. இலங்கை வந்து ஒரு கர்மம் இருந்த கள்ள நாடு. ஸோ ஒரு நூறுரூவா அனுப்பினா காணும், அதை கொண்டு ஓடுறதான் இலங்கையில் உள்ள மக்கள். அது அரசியல்வாதிகளிலிருந்து மக்கள் வரையும் இருக்குது. அது சிங்களவர் தமிழர்கள் எல்லாரும் சுருக்கி சொல்ல போனேன். அது இந்த இப்போ இந்த இந்த சகோதரிக்கு நடந்தது ஒரு சிங்கள டிக்டாக்காரர், ஒரு சிங்கள டிக்டாக்காரர் ஏமாற்றி இருக்கிறார். அதாவது அந்த டிக்டாக் பேரை நான் இல்லை விடுறேன். அதை வந்து தளபாடங்கள் விற்கிறவ. ஸோ இந்த சகோதரி வந்து என்ன செய்திருக்காண்டா, தன் குழந்தைகளுக்கு தன் குழந்தைகளுக்கு தான் குவைத்தில் இருந்தபடி அவன் பிறந்த நாளுக்கு என்ன அன்பளிப்பு வேணுமென்று கேட்டெடுத்துலாம் அவர்கள் இப்படி இப்படி எனக்கு ஒரு அலமாரி வேணும், அது வேணும், இது வேணும், அது ஒன்றரை லட்சத்துக்கு மேலே அந்த பணத்தை டிக்டாக்கில் கண்டு அந்த அந்த டிக்டாக்கில் அந்த விற்கிற இதை கண்டு அந்த தளவாடங்கள் விற்கிற இதை கண்டு அதுக்கு பணத்தை அனுப்பியிருக்கிறார். பணம் அனுப்பி பொருள் கிடைக்கல, பணம் கிடைச்சிது. எங்கே அந்த கெட்ட நாயல்கிட்ட போய் பணம் கிடைச்சிட்டுது. ஸோ ஆனால் பொருள் இன்னும் வீட்டை போய் சேரல. ஃபோன் பண்ணி கேட்டால் கொஞ்ச காலம் ஆன்சர் இல்லை, பேருந்து கொஞ்ச காலம் குரலை கேட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ அதாவது தன் நம்பரே பிளாக் பண்ணியாச்சுன்னு கவலையாக தெரிவித்தார். அதாவது இந்த டிக்டாக்காரர் இனியும் இப்படியே நீடிக்க நாங்கள் விடக்கூடாது. ஏன்னா இப்படி எத்தனை பேரை ஏமாத்துறாங்களோ எங்களுக்கு தெரியாது. ஸோ இவர்களை தண்டிக்கணுமெண்டா நீங்கள் எல்லாரும் சேர்ந்தால் மட்டும்தான் தண்டிக்க முடியும். தயவுசெய்து இவர்களை சப்போர்ட் பண்ணாங்க, இவர்களை ஃபாலோ பண்ணாங்க, இவர்களை வெளியில் விட்டுட்டு வேலைக்கு வாங்க. முடிஞ்சால் இலங்கையில் உள்ள ஆரியன் ஒரு நல்ல மனதுள்ளவன் இதை போலீஸில் கேஸை போட்டு இந்த சகோதரிகிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, கட்டின பில்லெல்லாம் எனக்கு அனுப்பியிருக்கு, அதெல்லாம் நான் அதில் போடுறேன். ஒரு கேஸை போட்டு இந்த டிக்டாக்குக்கு இதை ஒரு வழியை செய்ய பாருங்க. அடுத்தது இந்த டிக்டாக்காரர் தச்சமே இந்த டிக்டாக் உண்மையான அந்த ஆள் தெரியாமல் தான் செய்துட்டாரா இருந்தால் அவர் இந்த வீடியோவை பார்த்து, தமிழ் அவருக்கு விளங்குமோ தெரியாது, என்னால் சிங்களம் கதைக்க முடியாது, அவர் அதை அந்த வீடியோவை பார்த்து அவர் இவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தையோ அல்லது அந்த பொருளையோ கொண்டே கொடுத்தால் இந்த டிக்டாக்குக்கு நானே அட்வர்டைசன் செய்வேன். அதாவது நான் மட்டுமல்ல, இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணலாம், இல்லை அங்கே பொருட்களை வாங்கலாம். ஸோ அப்படி இல்லாட்டி இப்படியான துரோகிகளை இல்லை அப்படியான கள்ளர்களை எங்களோட நாட்டில் வளர விடக்கூடாது. உண்மையாக சொல்ல போனால் அப்படியான கள்ளராலால் இன்னும் அந்த வெளிநாட்டு வருமானங்கள் வராமல் இருக்கிறதுக்கு மெயின் காரணம். அதால் இந்த நாடும் இப்போ நாசமாக போயிருக்கிறதுக்கும் காரணம். இந்த கள்ளர்களை வளர விடாங்க இலங்கை வாழ் மக்களே. அப்படி இல்லாட்டி நீங்கள் இன்னும் பெரிய பாதாளத்துக்கு போவீங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க, அந்த கள்ளன்ற கண்ணுக்கு எத்தும் வரை இந்த வீடியோவை. நன்றி.